அனைவருக்கும் வணக்கம். இது TNT. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சத்தான ராகி சேமியா புட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம இந்த சேமியாங்களை எடுத்து எடுத்து இதில் பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ நான் 2 பாக்கெட் அளவுக்கு இதில் சேர்த்துருக்கேன். அதில் பார்த்திங்கன்னா இதை மாதிரிலாம் கூட வரும். நம்ம வந்து இதெல்லாம் பார்த்து பிறக்கி எடுத்துடணும். இல்லை இதெல்லாம் அப்படியே கட்டி கட்டியாக நிற்கும். ஏன்னா சேமியாங்க ஒன்றோட ஒன்று சேர்ந்தது, அது வேற ஒன்றும் கிடையாது. மூணாவது பாக்கெட்டையும் இதுலேயே நான் சேர்த்துக்கிறேன். இப்போ 3 பாக்கெட் சேமியாவும் இதில் சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான தண்ணி இதில் சேர்ப்போம். முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்கணும் இதில். இப்போ இன்னும் இது முங்குற அளவுக்கு இன்னும் தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா இப்படி நல்லா மேலே தழும்புற அளவுக்கு தண்ணி ஊற்றி முங்க வச்சிடணும். இந்த அளவுக்கு நம்ம முங்க வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் தான், 5 நிமிஷம் கூட வைக்கக்கூடாது. இதை 2 நிமிஷம் இப்படி வச்சுட்டு உடனே என்ன செஞ்சிடணும், இதுல இருந்து எடுத்து வேற பாத்திரத்துக்கு மாத்திரணும். இது ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் ஆயிருச்சு. நம்ம இப்போ இதை நல்லா இதில் அலசின மாதிரி நல்லா இதில் அலசி இப்படி எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். நல்லா இதை இப்படி வடிக்கணும். நீரை வந்து நல்லா இப்படி எடுத்துட்டு சும்மா இப்படி ஒரு இது பண்ணிட்டு அவ்வளோதான். அதை மாதிரி எல்லாத்தையும் எடுத்து மாற்றிக்கலாம் பாத்திரத்தை. இப்போ நான் இந்த சேமியாவை நான் உங்களுக்கு ஒரு பாத்திரத்தில் போட்டேன் இல்லையா, தண்ணி ஊற்றி எப்படி எடுக்கணும்னு. அந்த நேரத்திலேயே நான் இட்லி சட்டியை தண்ணி ஊற்றி உள்ளே வச்சுட்டேன். அது நல்லா சுற்றுச்சு தண்ணி. இப்போ இந்த எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, தண்ணி எடுத்து வடிச்சு வச்சிருக்க இந்த சேமியாவை, ராகி சேமியாவை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இட்லி சட்டியில் சேர்த்து ஒரு 5 மினிட்ஸ் நம்ம வேக வச்சாலே போதும். ஒரு 5 நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடும். இது ரொம்ப அதிக நேரம் வேக வச்சிங்கன்னா ஒன்னோட ஒன்று ஒட்டி களி மாதிரி ஆயிரும்.
இட்லி சட்டி நல்லா தண்ணி ஆவி பறக்கிற அளவுக்கு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம இந்த சேமியாவே சேர்க்கணும். அப்போ தான் நமக்கு அது நல்லா வெந்து வர நல்லா இருக்கும். ஒரு 5 நிமிஷம், ஒரு 2 நிமிஷம் ஹை ஸ்பீடில் வச்சுட்டு அப்புறம் மீடியத்தில் ஒரு 3 நிமிஷம் வச்சிடலாம். அதுக்கப்புறம் வெந்ததுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு பார்த்தீங்களா? தனித்தனியாக நல்லா உதிர்ந்து வருது. நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதை சூட்டோடையே எடுத்துடணும். எடுத்து நம்ம தேங்காய் சேர்க்கறது, சர்க்கரை சேர்க்கறத சேர்த்தோம்னா தான் நமக்கு சாப்பிட வந்து நல்லாயிருக்கும். இதமான சூட்டில் சாப்பிட்டா தான். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் ரப்பர் மாதிரி ஆயிரும். அதனால் நம்ம ஒரு வெது வெதுப்பான சூட்லேயே சாப்பிட்றலாம். பிள்ளைங்களுக்கும் அதை மாதிரி கொடுங்க. பார்த்தீங்கன்னா இது ரொம்ப சத்தானதும் கூட நமக்கு. நல்லா தேங்காய் ஏலக்காய்லாம் போட்டு நம்ம விருப்பப்படுறவங்க நாட்டு சர்க்கரை, வெல்லம் கூட சிலர் சேர்ப்பாங்க. சர்க்கரை, ஒயிட் சுகர் இதை கூட சேர்த்து நம்ம செய்யலாம். நான் ஒரு பாதி தான் எடுத்திருக்கேன் இதில். இப்போ ஏற்கனவே நான் தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா தேங்காவும் ஏலக்காவும் நல்லா மிக்சியில் போட்டு கொர கொரன்ட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் இதை எடுத்து வச்ச உடனே ஆறிடும் ஆக்சுவலாக சீக்கிரமாக. அதனால் நீங்கள் அந்த சூட்லேயே எடுத்து நம்ம இதை நல்லா சேர்க்க வேண்டிய பொருளெல்லாம் சேர்த்துட்டு நம்ம சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கு நல்லா ஹெல்த்தியானதும் கூட. ஈவினிங் ஸ்நாக்ஸோ இல்லை காலையில் டிஃபனுக்கு பதில் கூட இதை சாப்பிட்லாம். ரொம்ப சத்தானது நமக்கு. பிள்ளைங்களுக்கும் கொடுக்கலாம் இதை. இப்போ இதை ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நான் ஒரு பிளேட்டில் மாற்றிட்டேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கான் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Bye friends.